மற்றவங்க இப்போ நம்ம காம்பஸ் வச்சு பார்க்குறத பார்த்துட்டு காப்பி அடிக்கிறாங்க. இது ஒரு கான்செப்ட் இருக்கட்டும், நல்ல விஷயம், மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி. காம்பஸ் யாரும் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கும் ரைட்ஸ் கிடையாது, அவங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எந்த சட்டமும் கிடையாது.
ம்.
பயன்படுத்தட்டும். ஆனால் கரெக்டாக பார்க்குறாங்களா? காம்பஸ் பார்க்குறது எங்கே நின்று பார்க்கணும், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற வித்தை தெரியாமல் நீ பாட்டு காம்பஸ் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தால் நடக்காது கதை. ஒரு இரு நபர்கள் வந்து முன்னாடி இருந்த ஆண்கள் தான், அவங்க வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க நல்லாவே பார்ப்பாங்கன்னு சொல்லலாம், அது தப்பெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ புதிய வரவுகள் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி காம்பஸை தூக்கி காட்டுறது, நானும் காம்பஸ் பார்க்குறேன், நானும் காம்பஸ் பார்க்குறேன்ட்டு. அப்போ அங்கே வந்து வாஸ்து வந்து அடிபடுது. ஏன்னா காம்பஸ் எப்படி பார்க்கணுன்னு தெரியாமல் திசையை கரெக்டாக, திசை நீங்கள் வந்து 16 திசைகளை இங்கே பிடிக்கலன்னா வேலைக்காகாது.
ம்.
திசை எப்படி திரும்பி இருக்குது, திசை திரும்பியதில் எங்கெங்கே இருக்குது, என்னென்ன இருக்குது, எந்த இடத்துல அவங்க வந்து தவறு பண்ணியிருக்காங்கிறத கரெக்டாக சுட்டி காட்டணும்.